ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 816வது நாமாவளி, முனி மானச ஹம்சிகா.
முனிமானஸஹம்ஸிகா.
முனி அப்படிங்கிற சொல்லு இருக்கும் இல்லையோ, அது மனதை அடக்கியவர்கள் அப்படின்னு அர்த்தம். மனம் புலன்களின் வழி செல்லக்கூடியது. அது வெளியிலையும் போகும், உள்ளேயும் வரும். வெளியில போகிற போது புலன்கள் மெய்வாய் கண் மூக்கு வழியாக வெளியில விடும். அந்த கருத்துக்களை கொண்டு வந்து உள்ளே சேர்த்து வைக்கும். அதுக்கு பேர் அண்டக்கரணம்னு பேர். உள்நோக்கி செயல்படும். அப்படி முனி அப்படின்னா என்ன அப்படின்னா, புலன்களை அடக்கி அது மூலியமா மனதை தன்மையப்படுத்திய ஒரு பண்புக்கு தான் முனின்னு பேர். மனதை அடக்கியவன். வேதாந்தம் உபனிஷத் என்ன சொல்றதுன்னா, மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயா. ஒரு மனிதன் உன்னத நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு உயர்ந்த மனது வேண்டும். பந்தம் மோட்சம் இரண்டத்தையும் தரக்கூடியது. சம்சார சாகரத்துல நம்மளை மாட்டி விடுறதும் மனசுதான். இறைவனுடைய பாதத்திலே மனம் பற்றி நம்மளை அதுலேருந்து விலக்கி மோட்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதும் மனதுதான். ஒரு மனிதனுடைய உயர்வு பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தரதும் உள்ளத்தனையது உயர்வு. மனிதனுடைய உயர்வு அவனுடைய மனம் சார்ந்து அமையுங்கிற. அது சரி, அப்படி தூய்மையான மனதுனா என்ன? இப்போ நம்ம வேட்டிக்குன்னா ஏதோ ஒரு சவுக்காரம் வச்சுட்டுருக்கோம், அதை போட்டு தூய்மைப்படுத்திக்கிறோம். நம்ம வீடுன்னா சில குப்பைகளை நீக்கிறதுக்கு விளக்கமாறு வச்சு சுத்தம் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி முனி மனதை அடக்கிய அந்த பண்புடைய முனி எத்தகைய மனதை பெற்றிருக்கிறான் அப்படின்னா மானச அப்படின்னா முனி மானச ஹம்சிகா, முனியினுடைய மனதிலே நீந்துகிற அன்னத்தை போன்றவள். அழகான நாமாவளி இது. மானசரோவர் அப்படிங்கிறது ஏரி, ஒரு பனி பிரதேசம் இமயமலை. அதில் வந்து காற்று மேலே போக போக குறையும், அதனால் மாசுபடாது, மிக தூய்மையாக இருக்கக்கூடிய தண்ணீருடைய பகுதி. அந்த பகுதியில் மானசரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டை, ஒரு குளம் அப்படி வச்சுங்களேன். அந்த மாதிரி முனிவருடைய மனதை இந்த இடத்துல சொல்லியிருக்கா. ஏன் மானசரோவரை சொல்லணும் அப்படின்னா அதில் அசுத்தம் இல்லை, மிக தூய்மையாக இருக்கிறது, அதில் கலக்குதல் இல்லை. கலக்கிறதுனா ஒரு குட்டையில் போய் சேத்துல கல்லை தூக்கி போட்டால் அது கலங்கி போயிடும். அது மாதிரி அந்த குட்டையை என்ன கலக்கினாலும் அது கலங்காது, தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட முனியினுடைய மனது எத்தகைய சூழ்நிலையிலும் படபடக்காமல் மிக தெளிவாக இருக்கும், அமைதியாக தான் கொண்ட அந்த விஷயத்துல எந்த நிலையிலும் மாறுதலற்று இருக்கின்ற முழுவதுமாய் வசப்பட்ட மனதை அம்பாள் அன்னமாக வாழுகிற குலமாக சொல்லுகிறார்கள். அம்பாளை ஹம்சிகா, ஹம்சம்னு சொல்ற வழக்கம், அன்னம். இந்த அன்னம்னு சொல்ற ரகசியம் இருக்கு. என்னன்னா ஹம்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மந்திரம். அது இந்த இரண்டு எழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னா ஹிருதய சுத்தி உண்டாகும். ஹம்ச காயத்ரின்னே இருக்கு, ஹம்ச மூல மந்திரம் இருக்கு. சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு உபதேசித்த மந்திரத்தில் ஒன்று ஹம்சம்னு சொல்றா. அந்த மாதிரிலாம் ரகசியம் இருக்கு அதுல. இந்த ஹம்சம், இந்த நாமாவளியை சொன்னா சிவனையும் சக்தியையும் இணைத்து வணங்கிய பெருமை. அதோடு மாத்திரம் இல்லை, சிவனையும் சக்தியையும் வணங்கும் முனியையும் இணைத்து வாழ்ந்த பெருமை. இப்போ முனி மானச ஹம்சிகா அப்படிங்கிற நாமாவளியில என்னன்னா, முனியினுடைய மனக்குளத்திலே வாழுகிற அன்னப்பறவையை போன்று இருக்கிறாள். இந்த அன்னம் வந்து மிக தூய்மையான ஒரு இடத்துல தான் வசிக்கும். அறம் இருக்கிற இடத்துல அன்னம் இருக்கும். அன்னம் வந்து பிரம்மத்தினுடைய அடையாளம், பிரம்மாவினுடைய அடையாளம். அன்னத்து மேல உட்காந்துருப்பான்.
தாமரை மேலேயும் உட்கார்ந்துருப்பான்னு சொல்லுவா. இருந்தாலும் அன்னம் அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு சொல்லப்படுகிறது அந்த விஷயம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, தீதொறியின் நன்றின் பால் உய்ப்பது அறிவுன்னு சொல்லுவார் வள்ளுவர். அந்த மாதிரி இந்த பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா கூட அது தனியாக பாலை உண்டியும் குடிச்சிட்டு தண்ணியை வச்சுட்டு போடுவான். அப்படி பிரித்து அறியக்கூடிய பண்பை உடைய மனது, அதுதான் அந்த அம்சம்னு சொன்னதுனால ஒரு பறவையை சூட்டி காட்டுறார். அந்த பறவையை சூட்டி காட்டும் போது அந்த பறவைக்கு உண்டான சிறப்பு பண்பு அறிய முடிகிறது. அந்த சிறப்பு பண்பு என்ன அப்படின்னா, வேறு யாராலும் பிரிக்க முடியாத அந்த பண்பை மிக அழகாக அதே பண்புடைய பிரிக்க முடியும். இப்போ நம்மளாம் காய்ச்சி உரகுத்தினாதான் தண்ணி தனியாக வரும். ஆனால் அந்த பால் திரிஞ்சு மோராயிடும். ஆனால் பால் பாலாவே குடிக்கும், அது தண்ணியை பிரிச்சுட்டு பாலை குடிச்சிடும். அந்த மாதிரி பிரித்து அருந்தக்கூடிய பண்பு எப்படி இருக்கோ அதை மாதிரி உலகில் உள்ள தீயவைகளை விலக்கி நன்மைகளை எடுத்துக்கொண்டு ஆன்ம ஞானத்தை அடைகின்ற பக்குவம் உள்ள மனதிலேதான் அம்பாள் வசிப்பான்னு சொல்லியிருக்கா. ஆனா முனி மானச ஹம்சிகா அப்படின்னா முனியின் மனது அவ்வளவு தூய்மையானதுன்னு சொல்றா. அந்த தூய்மையான இடத்துலதான் அம்சம் இருக்குங்கிறதுனால மனதின் தூய்மை எப்படின்னு வரும்னா, மனதின் கண் மாசு இளநாதல் அனைத்து அரண் ஆகு உல நீர பிரம்பர். எல்லா தர்மமும் அதுக்குள்ளேயே இருக்கு, மற்ற தர்மம்லாம் வேற எதுவுமே இல்லை, அதுக்குள்ளேயே. அதை தாண்டின தர்மம் ஒன்றும் இல்லை. அப்போ மனசுத்திங்கிறது ஆத்மசுத்திஸ்து பூர்வம் சியாத் ஸ்தான சுத்தி திதீயகம். சைவத்துல பஞ்சசுத்தி சொல்றா, 5 விதமான சுத்தியை சொல்லுகிறா. அதனால மனது, அந்த மன தூய்மையிலே அம்பாள் பிரத்யக்ஷமா வந்து உட்கார்ந்துருப்பா. அதாவது எந்த இடத்துல மன அசுத்தம் இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் போக மாட்டாளாம், இருக்க மாட்டாளாம் அவ மனசுல. அதே மனது சுத்தி இருந்தா அவ வேண்டலைன்னா கூட, கோயிலுக்கு வரலைன்னா கூட, சாமி கும்பிடலைன்னா கூட தானா போய் அங்க உட்கார்ந்து தங்கிப்பாளாம். அது எப்படி தங்குவாளாம் அப்படின்னா, ஒரு குளத்துல அன்னப்பறவை எப்படி வசிக்குமோ அங்க இருக்கக்கூடிய தாமரைகள் தாமரை தண்டை வசிச்சுட்டு அது சாப்பிட்றதுக்கு எப்படி ஒரு தேனி வந்து எப்படி பூக்களை தேடி தேனை நாடி போகுமோ அதுபோல் நல்ல மனதை உடைய பண்புடைய பண்பாளர்களை அம்பாள் வந்து தானாவே நாடி அங்கே போய் உட்காருவாளாம். அதனாலதான் முனிமானச ஹம்சிகா. இது ஒரு பெரிய மந்திர ரகசியமான நாமாவளி. இதுக்கு வந்து முழுமையான விளக்கம் எப்பொழுதுமே சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அம்பாள் தான் இதுக்கு விளக்கம். ஹிருதயத்துல அம்பாள் தோன்றுவான்னு சொல்றா.
அதுவும் எப்படிப்பட்ட இந்த முனிமானச ஹம்சிகா அப்படின்னு சொன்னால் அவளுக்கும் அம்பாளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டால், சுவாமியும் அம்பாளும் திருமணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஏகாந்த வாசம் தனியாக உட்கார்ந்துருக்கும்பொழுது ஒரு பரமேஸ்வரன் மெல்ல நகைத்தாராம். எதுக்கு இப்போ சிரிக்கிறேள் அப்படின்னாராம். இல்லை இல்லை, என்னுடைய பக்தன் சிரிச்சான் நானும் சிரித்தேன் அப்படின்னாராம். அப்போ நாம் இங்கே சேர்ந்து இந்த இடத்துல இருக்கிறத அறியக்கூடிய ரகசிய ஸ்தானத்தையும் தெரிஞ்ச அப்படிப்பட்ட பக்தன் யார் அப்படின்னா, என்னை எப்பொழுதுமே தன் இதயத்திலே காணுகிற அகத்தியன்னு சொன்னாராம் அவர். அந்த அகத்தியன் எதுக்காக சிரிச்சார்னு சொன்னானா, பார்வதி கல்யாணத்தப்ப எங்கள் அப்பா நிறைய சாதம்லாம் பண்ணி வச்சார், அந்த தேவர்கள் அந்த சாப்பாடெல்லாம் அப்படியே மிச்சமாக இருக்குது, அதை நினச்சி அவர் சிரிக்கிறார். அம்பாள் வந்து மானுட பிறவியாக இருந்து திருப்பியும் தேவ பிறவியாக ஆறா அந்த அவதாரத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த பிறவி எப்படி மாற்றுறது, அம்பாளையும் இப்படி நினச்சிட்டு இருக்கா பாரு அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு ஒரு நகைப்பு. அந்த நகைப்பை சிவன் அறிந்தார். அப்படின்னா இந்த மன தூய்மையில இருக்கக்கூடிய அம்பாள் எப்படி உட்கார்ந்துருப்பான்னு பார்த்தோம். கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. அழகா சொல்வார் இந்த அன்னம்ங்கிறவர். கோயில்கள்லையும் சிற்பங்கள்ல பார்த்தீங்கன்னா அன்னம் போட்டிருப்பா. அது வந்து ஹம்ச மந்திரத்தை குறிக்கும். எத்தனை அன்னம் போட்டிருக்கோ அத்தனை தடவை ஹம்ச சோகம்னு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் சொன்னால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய உமையம்மை அம்பாள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாள். அவ்வளோ ரகசியம். இந்த நாமாவளி இந்த ஒரு இதுக்குள்ளே சொல்லி முடிக்க முடியாது. என்றாலும் இந்த இடத்துல முனிமானச ஹம்சிகா அப்படிங்கிற நாமாவளியை ஒருத்தர் சொல்லிகிட்டே இருந்தால் என்ன வரும் அப்படின்னா, நம் மனது தெளிவு பெறும். இந்த மன தெளிவை தருகிற அற்புதமான நாமாவளி. சில கோயில்கள் எல்லாம், காளி கோயில்கள் எல்லாம் மனநிலை சரியில்லாதவாள்லாம் இருக்கா, ஆண் பெண் எல்லாரும் மன வளர்ச்சி இல்லாதவாள்லாம் சொல்கிறாள், அவள்லாம் இந்த நாமாவளியை சொல்ல சொல்லி கோயிலேயே தங்க சொல்லுவாள். அவள் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண அந்த பிரசாதம்லாம் கொடுப்பா. அதை சாப்பிட்டு பல பேருக்கு இந்த பேய் பிசாசு பிடிச்சவாளுக்கும் சரி, இந்த மாதிரி மன வளர்ச்சி இல்லாதவாளுக்கும் சரி, அவளுக்கெல்லாம் அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். மனதுக்குள்ளே போய் அம்பாள் அவளுக்கு அந்த கோயிலில் இந்த மந்திரத்தை பரிந்துரையே பண்ணுவாள். இதை நீங்கள் சொல்லுங்கோ, முனி மானச ஹம்சிகான்னு சொல்லுங்கோ. இது மந்திரமும் இருக்குது, நாமாவளியும் இருக்குது. தீக்ஷா மந்திரம், ஒரு தீட்சையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மந்திரம் இந்த நாமாவளியில் மறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட உயர்வான மந்திரம். அப்படி இந்த மந்திரத்தை சொல்லி மன தெளிவு பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.